சாதம் வாங்கி சாப்பிடுங்க காஜா பொடி வாங்கி குடிச்சிட்டு இருமாதிங்க உன் புத்தி போகாதே ஏண்டி என் பேரனுங்க காலங்காத்தால வேலைக்கு போகும்போது அப்புறத்தான வந்து நிக்கிறீங்களே என்னோட விஷயம் ஏ தடிச்சி ஏ தடிச்சி ஒன்னு தாண்டி காலம்புரம் அவனுக்கு வேலைக்கு போகும்போது துவைக்கிற திரும்பி வரும்போது துவைக்கிற என்னடி என்ன விஷயம் மூச்சு முகா கட்டை பாரு பெரிய தம்பி எனக்கு பசிக்குதுரா காலையில் தானே பத்து இட்லி விட்டு அடுக்கடுக்கு அடுக்கணும் அதுக்குள்ள பசியா

ரெண்டு प्लेट ஆம்லெட் ரெண்டு பிரெட் புட்டுக்கரே ரெண்டு ரெண்டு பிளேட் ரெண்டு சும்மா தான் தருऊंगा ரெண்டு प्लेट மூள மூள இல்லைங்க எங்க மொறாலிக்கு இல்ல அவளங்க வர்க்கிறது இல்லை சின்னதா இருக்கு அசிஸ் பண்ணிக்கோங்க ஏய் தண்ணி யார சாப்பிடுங்க அப்பதான் பிடிக்கும் சிந்தனை இதுதான் எனக்கு பிடிக்கும் நல்ல செறிக்கட்டும் மாமியார் கோலா உருண்டைய போட திங்கட்டும் போகும்போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுறா திஸ்தி போட்டுற போகுது நானூறு ரூபாய்க்கு நல்ல வேட்டை

அப்படி அப்படி லெவலில் பண்ணிடலாம் ஒரு இருநூறு ரூபா பழக்கூட அது இருநூறு ரூபாயா எதுக்குடா இரநூறு ரூபா கோட்டு போடுங்க போடு போடுறேன்னு சொன்னா பாத்தியா அதன் போய் கேளு அதெல்லாம் என்னால முடியும் அவங்க எல்லாம் சீசன் கூட்டி போயிட்டாங்க அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும் நான் என்ன பண்ண முடியும் பாளையத்துல போயி புட்டு வித்து பேடி செய்யறது எல்லாம் வச்சு சம்பாதிச்சு வச்சிருக்கேன் ஆஹ் அதெல்லாம் நான் தரமாட்டேன் அட போவட நமக்குன்னு ஒரு எனக்கு இருக்கு உன் மாமா இங்க வந்து எரிக்கரா இருக்கட்டும் வேலையை பாத்துட்டு போகட்டும் இரநூறுபா சும்மா வா அடோ வேலையை பாத்துட்டு இவங்களுக்கடா இரநூறுபாயா இரநூறுவாங்க அட்ரவு செத்து போயிடுச்சுன்னு சொல்லி இருநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டு ஏற்கனவே அது சொல்லி ஐநூறு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டேன்

சலவு பண்ணலாம் இப்படி சலவு பண்ணலாம் ஏண்டி இன்னைக்கு வெள்ளி கிழமையாச்சே ஹோட்டல்ல புது படம் போட்டுக்கறானா அந்த நாத்மா பொண்ணாய் பாளை படுத்தி ஏதோ போட்டு வெச்சிருக்கா ஏமா வந்துட்டீங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே ஆமா ஏ போலாமே கவிதா இப்படி போயிடலாமே இந்த பக்கம் தானே நம்ம வீட்டுக்கு போனோம் இதுதான் ஷார்ட்கட் உங்க ஊர்ல இருக்குறதே மூணு வீதி அதுல என்ன ஷார்ட்கட் டெல்லி தரமா எனக்கு வேற வா இப்படி போயிடலாம் வா என்னம்மா அவசரம் ஒண்ணு இல்ல எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு வா இப்படி போலாமே ஓ

நீங்க பலகாரத்தை எடுத்துட்டு விட்டு சுடு வழியா போவீங்க அந்த வாசத்தை புடிச்சிட்டு பேய் பிசாசெல்லாம் கூடவே வரும் அது காசா இது ஆஹ் பாப்பாங்க வேய் வர்றதுன்னு கூடவே இருக்கு ஏன்னு நீயே தூத்தி என்னடா என்னடா இது இவ்வளவு பலகாரம் எல்லாம் பண்ணீங்க இந்த பொண்ணு தலையில ஒரு பூ வாங்கி வைக்க கூடாதாடா